இந்த வீடியோவில் ஒரு பரபரப்பான ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இதை வந்து நான் இல்லை, நீங்கள் இல்லை, சுமி இல்லை, சூர்யா இல்லை, யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு. அதாவது இந்த கருகமணி மேட்ரு ஒரு 2 நாளாக ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் ஆர்டர் போட்டேன், அதை 5 பவுனில் செய்ய சொன்னேன். அதுக்கப்புறம் நானே அதை வேணாம் கேன்சல் பண்ணுவோம், அதனால் வந்து எனக்கு பல பிரச்சனைகள் உருவாகும், ஜாதக ரீதியாகவும் உயிர் சம்பந்தமாகவும் நிறைய வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணது. அதனால் பிடிவாதமாக இருக்கிறது. 2 நாளாக வந்து எனக்கு சூர்யாவுக்கும் போய்கிட்டு இருக்க தகராறு. இதனால் சுமி என்ன நினைக்குமோ, இந்த பிரச்சனையிலெல்லாம் சுமி இன்னமும் வந்து அமைதியாக போய்கிட்டு இருக்கே, இதில் ஏதாவது நாளைக்கு கருகமணி போடட்டும், போட்டதுக்கு அப்புறம் பிரச்சனையை கிளப்புவோம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்குதா என்ன ஏதுங்கிறதே தெரியாமல் இருக்கிற ஒரு நேரத்தில் நான் ஒரு ட்விஸ்டான ஒரு முடிவை எடுத்திருக்கேன். அதாவது நேற்று சூர்யா என்ன சொன்னாங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நேற்றும் வந்து நைட்டு வந்து நான் வீட்டுக்கு போகல, இங்கே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால், நீங்கள் வா, முக்கியமான விஷயம் ஒன்று நான் பேச வேண்டியது இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பசங்க ஊருக்கு போயிட்டானுங்க, நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. சரின்னு சொல்லி போனேன். சரக்கடிப்போமான்னு சொல்லி கேட்டா. வேணவே வேணாம், சரக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் மண்டை உடையும், மூக்கு உடையும், இதெல்லாம் வேணாம், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவாய்ட் பண்ணுவோம், விஷயத்தை மாத்திரம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவன் ஒரு வார்த்தை சொன்னான். அதாவது நானும் உன்னை எவ்வளவோ தூரம் கம்பல் பண்ணி பார்த்தேன், கருகமணி போடு போடு போடுன்றேன், நீயும் வந்துக்கிட்டு போடுறேன்ட அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, சமுதாயம் ஏற்றுக்கிறாது, பிரச்சனைகளாகும், அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய கமாண்டு போடுறவங்க அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஆடுன எல்லாம் ஓகே தான், கருகமணியே வேணாம், உன் வழிக்கே நான் வர்றேன், கருகமணிக்கு பதிலாக எனக்கு 10 பவுனில், எவ்வளவு 10 பவுனில் ஒரு தாலி செஞ்சு எனக்கு நீ போடு, நீ தாலியை போடு, நான் அந்த தாலியை வந்து பாலா தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால் நான் சொல்லிக்கிறேன், உனக்கும் பிரச்சனை இல்லை எனக்கும் பிரச்சனை இல்லை, கேட்டால் நான் என் சம்பாத்தியத்தில் வாங்கினேன், யூடியூப் வருமானத்தில் நான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் வந்து மக்கள்கிட்டையும் சமாளிச்சுக்கிறேன், பாலா போட்டதாக இப்போ இருந்தால் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை என்கிட்ட கொண்டுட்டு வந்தான். அதுக்கு நான் என்ன சொன்னேன், பாலா வந்து போட்டால் மாதிரி இல்லை, பாலாவையே போட சொல்லு, 10 பவுன் நகை ஏற்கனவே உனக்கு நான் செஞ்சு கொடுத்துட்டேன், அதோடைய மதிப்பு 5.5 லட்சம் ரூபா, திருப்பி இப்போ நீ ஒரு 10 பவுன் நகை கேட்குற, தாலி செயினா, அதோட மதிப்பும் ஒரு 5.5 லட்ச ரூபா. உனக்கு நான் வந்து உன்னை விட்டு பிரிகிறதா நான் சொன்னப்போ கொடுத்த கமிட்மெண்ட்டு உனக்கு 10 லட்ச ரூபா நான் தர்றேன். 10 லட்ச ரூபா கொடுத்துட்டா நீ என்னையை விட்டு பிரிஞ்சிடணும், நீ உன் புருஷன் கூட போய் வாழணும், நானும் என் குடும்பத்தோட சுமி கூட போய் என்னுடைய வாழ்க்கையை நான் தொடர்றேன் அப்படின்னு சொல்லி தான் நான் கமிட்மெண்ட் கொடுத்தோம். அதே மாதிரி உனக்கு ஏற்கனவே 5.5 பவுன் வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ திருப்பி ஒரு 10 பவுன், 5.5 பவுனா 10 பவுனு, ஏற்கனவே ஒரு 7 அப்புறம் ஒரு 3 10 பவுன் நான் வாங்கி கொடுத்துட்டேன். அதனால் மீதி ஒரு 10 பவுனையும் எப்பேற்பட்டாவது என் தலையை அடமானம் வச்சோ, இல்லை கடன் கப்பியை வாங்கியோ, இல்லை லோனை போட்டோ, இல்லை என் வீட்டில் கேட்டோ, எதையோ ஒன்று பண்ணி, இல்லை எங்கள் அம்மா வீடையே கூட ஒத்தி பணத்தை திருப்பி வேறு மாதிரி உனக்கு ரெடி பண்ணி கூட நான் வாங்கி, எனக்கு வீடு கூட வேணாம், நான் போய் உன்கிட்ட உனக்கு நகையை வாங்கி கொடுத்துட்டேன்னா, உன் 10 பவுன் கடனை 10 லட்சம் கடனை அடைச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ பேர்டு, எனக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் பாட்டுக்கு நேராக எனக்கு இந்த அம்மா வீடும் வேணாம், உனக்காக இந்த அம்மா வீட்டை கூட தியாகம் பண்ண தயார், நான் கிளம்பி நேராக போய் சுமி வீட்டில் இருந்துக்கிறேன். 10 லட்ச ரூபா உனக்கு செட்டில்மெண்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு, நானும் ஒதுங்கின மாதிரி ஆகிப்போச்சு, நகைக்கு உனக்கு நகை 10 லட்ச ரூபா கடனை அடைஞ்சு போச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷம், உன் டீல் ஓகே. ஆனால் 10 பவுன் செஞ்சு தர்றது தாலியாக செஞ்சு கொடுத்து அதை பாலாவையே போட விட்டு நீ உன் குடும்பத்தோடு போய் செட்டில் ஆகு அப்படின்னு சொல்லி நான் ஒரு வார்த்தையை சொன்னேன். நான் சொன்னது கரெக்டாக தப்பா? உடனே அவள் அடுத்த கட்டத்துக்கு எப்படி வர்றா பாருங்க. அவளுக்கு என்னையை விட்டு போகிறதுக்கும் மனசில்லை, கடைசி வரைக்கும் என்னையை உட்காந்து கூடவே இருந்து என் ரத்தத்தை பூரா உறிஞ்சு இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு என்னையை கூட வச்சு அசிங்கப்படுத்துறது, என்னை அடித்து மண்டையை திறக்கிறது, இவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டு அப்படியும் 10 லட்சம் பணம் வந்தாலும் அப்புறம் அடுத்த கொக்கி எப்படி போடுறான்னா, 10 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறது சொல்லிட்ட, அப்போ வீடுக்கு போய் நக்கு அப்படின்னு. உனக்கு தேவையானது பணம், வீடுங்கிறது நானாக வந்து என் கூட நீ விசுவாசமாக இருக்கிறதுக்காக நான் செஞ்சு தரேன்னு சொன்ன ஒரு வாக்குறுதி. அதுக்காக வந்து உனக்கு 10 லட்சம் பணத்தையும் கொடுத்து உனக்கு வீடையும் வாங்கி கட்டி கொடுத்து அதில் உன்னைய உட்கார வச்சு பால் காய்ச்சி நீ வந்து குடும்பமாக இருக்கிற வரைக்கும் உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் என் உடம்புல உசுறு தங்காது, அவ்வளவுதான் எனக்குன்னு சொல்லி இருக்கிறது. கொஞ்ச நாள் நான் இருக்க போகிறது சில வருடங்களோ சில மாதங்களோ சில வருஷங்களோ தெரியாது. அப்படிங்கும்போது உனக்காகவே என் வாழ்க்கையை முழுசுமே அர்ப்பணிச்சிட்டேன்னா, பூராமே உன் கூடவே இருந்துட்டேன்னா, எனக்கும் என் பிள்ளைகளுக்கு அப்புறம் நான் அடுத்த ஸ்டெப்புக்கு நான் போகணுமா இல்லையா? இப்போ இவளுக்கு 10 லட்ச ரூபாயை கொடுத்து இவ கணக்கை முடிச்சு விட்டோம்னா அடுத்து என் மையன் கல்யாணத்துக்கு நான் பணம் சேர்க்கணும். நல்லா யோசிக்கணும். உனக்குன்னு சொல்லி நீ வந்த, தெரிஞ்சோ தெரியாமையோ என் கூட பழகிட்ட. நானாக இப்போ யோசிக்கிறேன், ஏன்டா இதை இந்த இதை நம்ம பார்த்தோம், இவளை எதுக்குடா அந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம், இவளை வந்து பார்த்தோம், இவ கூட கொஞ்ச நாள் வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் நினச்சி வேதனைப்படுறேன். இவ எப்படி போகிறான்னா என்னைய வந்து காலை சுற்றின பாம்பு மாதிரி இருக்கா. அன்பு பாசம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பணம், வேஷம், இதில் தான் வந்து இவ முழு கவனமும் செலுத்துகிறான். இப்போ அடுத்து ஏதாவது இவளுக்குன்னு சொல்லி ஒரு நம்ம கமிட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு இவ போய்கிட்டே இருக்கணும். இப்போ நகை மேட்ரு முடிஞ்சா கருகமணி விஷயத்தை நான் வந்து ஒரு மாதிரி கொண்டு போயிட்டேன்னா வேணான்ட்டு இப்போ அடுத்து தாலி விஷயத்துக்கு வர்றேன். இப்போ தாலி விஷயத்துக்கும் சரி, அதுக்கு நான் இப்படி ஒரு வழியை சொல்லி உன் புருஷனை வச்சு நீயே தாலியை கட்டிக்க, உனக்கும் நகை வந்துருச்சு, பணமும் உனக்கு கிடச்சிருச்சு, என்னைய விடனா அடுத்து வீடு மேட்ருக்கு வர்றேன். வீடு மேட்ருக்கு நான் போனேன்னா வீடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, உடனே கட்டுறதா அது? வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. அதை மாதிரி என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அவனுக்கு சின்னவனுக்கு பொண்ணு பார்க்கணும், அவனுக்கும் நகை நட்டு வர்ற மருமகளுக்கு போட்டு கட்டிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நானும் என் குடும்பமும் இருக்கோம். இந்த சூழ்நிலையில் வந்துக்கிட்டு உனக்கு அடுத்து இதை முடித்தா அது, அதை முடித்தா அது, இப்போ அடுத்து வீடை கட்டி கொடுத்தேன்னு வைங்களேன், அடுத்து என்ன சொல்லுவா, என் மகனை வந்து ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ திலீபாவை மாற்றணும் அப்படிம்பா. நம்மளும் அதை வந்து கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஏதோ ஒரு காலேஜில் சேர்த்து விட்டு அவனை ஒரு டிகிரி வாங்க வச்சிடறோம்னு வச்சுக்கிருவான். அடுத்து என்ன சொல்லுவா தெரியுமா, கோகுல் இருக்கான்ல அவன் வளரட்டும், அவனையும் வந்து ஒரு ஏதாவது ஒரு இதுக்கு இது பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீ கலண்டுக்க, அதுக்கப்புறமா உன் குடும்பமாக போ அப்படின்னா, அதுக்குள்ளே வந்து எனக்கு என் குடும்பம் இல்லை, இவங்க இந்த கூட இருக்காங்க பாருங்க கமாண்டு பண்ணுறவன் நீ எல்லாம் சேர்ந்து என்னை பாடையில் ஏற்றி பாலை ஊற்றி கபர்ஸ்தான் குழியில் படுக்க போட்டுருவீங்க. அது வரைக்கும் நான் இருப்பேனா? நான் என்ன சொல்கிறேன், நியாயமாக யோசிக்கணும். ஒரு மனுஷன் வந்து சரி ரைட்டு, அவனுடைய கஷ்ட காலத்துலேயும் கடைசி காலத்துலேயும் பல வியாதிகள்லையும் எனக்கு தான், நான் இல்லைன்னு சொல்லலையே, எனக்கு டிபி இருந்துச்சு, அது சரியாக போச்சு, சுகர் இருக்குது, இப்போ அடிக்கடி வந்து கோவம் வருது, பிபி ப்ரெஷரை போய் செக் பண்ணணும். மனுஷனுக்கு உடம்புல ஓராயிரம் வியாதி இருக்குது. இதை வச்சுக்கிட்டு உசுறு வாழ்கிறதே பெரிய விஷயம். இதில் வந்துக்கிட்டு இவளுக்கு எல்லாம் செஞ்சு கடைசி வரைக்கும் இவ அப்படியே தொட்டு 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 ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு படிக்கட்டு பழனி படிக்கட்டு மாதிரி கொண்டு போய்கிட்டே இருப்பாள். இவளுக்கு டார்கெட்டை நம்ம அச்சீவ் என் கூட என் பொண்டாட்டி கூட 25 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை விட இவ கூட 5 வருஷத்தில் 25 வருஷமாக நான் சம்பாரித்த சம்பாத்தியத்தை இவ 5 வருஷத்தில் என்கிட்ட பிடுங்கணும்னு பார்க்குறான். இன்னமும் என்னையை போட்டுக்கிட்டு தாலி ஏற்று என்னையை போட்டு வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி டார்ச்சரை கொடுத்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிட்டே இருந்தால் நான் என்ன மனுஷனா மிருகமா இல்லை மிஷினா? நான் என்ன இந்த மிஷின் எத்தனை நாளைக்கு ஓடும்? ஒரு மிஷினுக்கு கூட ரெஸ்ட் இருக்குது. ஒரு வண்டி கார் எடுத்துகிட்டு போகிறோம்னு சொன்னால் ஒரு 400 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு போனால் கூட 4 இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி போவோம், அந்த இன்ஜின் சூடு ஆறணுங்கிறதுக்காக. ஆனால் நீ என்னை ஆற விடவே மாட்டேங்கிற, ஒரே தான் ஓட்டிகிட்டு போய்கிட்டே இருந்தேன்னா எவ்வளவு நாளைக்கு தான் அந்த இதயமும் எல்லாத்தையும் தாங்கும், பொறுத்துக்கிறோம். ஒரு அளவுக்கு மேலே ஆச்சுன்னா லுப் டப் லுப் டப்புன்னு தெரிச்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு நாள் ஆன்னு இழுத்துரும். கொஞ்சம் யோசனை பண்ணு. ஒரு மனுஷனை கொஞ்ச நேரமாவது ஆசுவாசப்படுத்த விடு. எப்போ பார்த்தாலும் உனக்கு தான் எல்லாம் செய்யணும், உனக்கு தான் எல்லாம் பார்க்கணும், உனக்கு தான் வந்து எல்லாமே உன் சுயநலத்தை பார்த்தேன்னா அதுக்கு உன்னைய நான் முத முத பார்த்துருக்கணும், உன்னைய லவ் பண்ணியிருக்கணும், உனக்கும் எனக்கும் முறைப்படி முதல்லையே கல்யாணம் ஆகியிருந்திருக்கணும். இது எதுவுமே நடக்கலை. நீ இடையிலே வாழ்க்கையில் வந்தவ இடையிலேயே போகிறதுக்கு ஏன் இவ்வளோ தயங்குற? அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி ஆண்டவன் சொல்லி ஒருத்தவங்களை நியமிச்சிருப்பேன். அது தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ காலத்தின் கட்டாயம் இல்லை வந்து என்ன எங்களுடைய கடவுளோட கட்டளையோ எங்கள் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த பந்தம் உறவுங்கிறது சுமிக்கும் எனக்கும் உண்டான உறவு, கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு. எங்களுக்குன்னு சொல்லி குழந்தைங்க இருக்குது. எங்கள் பிள்ளைகளை பார்க்குறதா, என் பேரனை பார்க்குறதா, இல்லை என் குடும்பத்தை கவனிக்கிறதா? அதை விட்டுவிட்டு 24 மணி நேரமும் ஓ நினப்புலையே உனக்காகவே எல்லாம் செஞ்சுக்கிட்டு போனேன்னா நாளைக்கு இதே என் பையன் பேரன் சின்னவனாக இருக்கான், கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா அவனுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, என்னை கேள்வி கேட்க மாட்டானா? ஏழை ஆளாக இப்படி இருக்க, அத்தம்மா நல்லா தானே இருக்காங்க, அழகாக தானே இருக்காங்க, நம்ம கூட இல்லாமல் என்னைய ஸ்கூலுக்கு கூட்டு போகலாளா, எனக்கு ஏதாவது சொல்லி கொடுலாளா, என்னை கூட்டு, எனக்கு அவனுக்கும் ஆசை இருக்குமா இருக்காதா? அவனுக்கு ஆசை இருக்கோ இல்லையோ எனக்கு ஆசை இருக்குது. அதை விட என் பேரை ரொம்ப ஏங்குறான். என் மகன் நேற்று கூட ஃபோன் பண்ணான், வந்து ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்க, உங்களை கூப்பிடணுங்கிறேன், லாலா லாலான்னு சொல்லி உங்கள்கிட்ட பேசணும் விளாடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி என் மகன் கூப்பிட்றான். அப்புறம் அவனுக்காக வந்து வீடியோ காலில் கொஞ்சம் நேரம், இல்லைடா இப்போ இந்நேரத்துக்கு மேலே என்னால் வர முடியாது, நீ வீடியோ காலில் வாடா அப்படின்னு சொல்லி அவனை வீடியோ காலில் பார்த்து அவனை கொஞ்சினேன். அவன் பேச என்னை பார்த்தவொன்னே லாலா வா, எங்கே இருக்க எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி அழுகிறான். அந்த அளவுக்கு என் குடும்பம் வந்து என்னை வந்து தவிர்க்க, நான் என் குடும்பத்துக்கு வந்து நான் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சொத்து, நான் வந்து ஒரு தவிர்க்க முடியாத நபர். என்னை வந்து நான் எத்தனை நாளைக்கு தான் நான் வந்து இப்படியே வந்து உனக்கே எல்லாமே பணிவிட எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஒன்றும் நியாயமாக வந்து நீயாக ஒதுங்கணும். உனக்குன்னு சொல்லி ஆதார் கார்டு முறைப்படி உன் புருஷன் பாலவிநாயகர் இருக்கேன், என்ன தான் அவன் குடிகாரனாக இருந்தாலும் அவனை திருத்துறதுக்கு வழியப்பாரு. நீயும் குடியை நிப்பாட்டு, நீ உன் குடும்பமாக போ. திலீப்பாவும் அதைத்தான் ஆசைப்பட்றான். நானும் அவன் முகத்தில் இருக்கிற சோகத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தினம் அவனை பார்க்குறேன். நானே வாண்டடாக அவன்கிட்ட போய் பேசினாலுமே அவன் என்னை அவாய்ட் பண்ணுறான். கோகுலு அப்படி கிடையாது, அவன் சின்ன பையன், அவனுக்கு விவரம் தெரியாது, சரி ஏதோ அத்தா அத்தான்னு சொல்லி உசுராக இருக்கான். ஆனால் பெரியவனுக்கு அந்த மனசில் மூளையில் தான் தகப்பன் இவர் தான், இவருக்கு தான் நம்ம வந்து இருக்கணும், இவர் இடையில வந்தவர் அப்படின்னு சொல்லி அவன் எவ்வளவோ வந்து என்னை அவாய்ட் பண்ணுறான். அப்படிங்கும்போது எனக்கு அங்கே இருக்கிறதுக்கே வந்து ஒரு சங்கடமாக இருக்குது. அவனை வச்சுக்கிட்டு பேசுகிறதுக்கோ, நான்லாம் வந்து என் குடும்பத்தோட எப்படிலாம் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு குடும்பத்தோட செலவழிச்சிருக்கேங்கிறது மகிழ்ச்சியான தருணங்களை இப்போ நினச்சி பார்க்குறேன். பெத்த பிள்ளையாக இருந்தாலும் என் கூட அவ்வளவு ஜாலியாக பேசுவானுங்க, அரட்டை அடிப்பாங்க, காமெடி பண்ணிக்கிட்டு ஜோக் அடிச்சுக்கிட்டு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எங்கள் வீடு எப்போவுமே கலகலப்பாக இருக்கும்.
எனக்கு இங்கே படுத்தாலே எனக்கு அப்போ ஏதோ அடுத்தவங்க வீட்டில் படுத்தா மாதிரி தான் ஒரு ஃபீல் வருதே தவிர, என் சொந்த வீட்டில் ஏசி இல்லாட்டினாலும் அங்கே படுத்து ஒரு மணி நேரம் தூங்குற தூக்கம் வருது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான நிம்மதியான தூக்கம். ஆனால் இங்கே படுக்கிறேன், எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அந்தளவுக்கு நேற்று நைட்டு கூட எனக்கு அவ்வளவு தூக்கம் கிடையாது. உடம்பு வலி, அலுப்பு, இவ்வளோத்துக்கு வந்து எனக்கு அப்படியே சரக்கு அடிக்கணும்னு தோணுது. அதையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேணாம், சரக்கு அடித்தோம்னா இவ்வளோ அடிக்கணும்பா, அடித்தா நம்ம கூட வம்புழுப்பா, அப்புறம் திருப்பி ஏதாவது மண்டை உடையோ ஏதாவது ஆகும். சுமி வேறு வீட்டில் இல்லை, சுமி வீட்டில் இருந்தாலாவது ஆத்திர அவசரத்துக்கு ஏதோ சண்டைனா வேக வேகமாக இங்கேருந்து நான் ஓடி போவேன். சுமி இங்கே பாரு என்னை அடிச்சு விட்டாம்பே, சுமி உடனே கதறிக்கிட்டு வரும், ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆள் இருந்த மாதிரி இருக்கும். சுமியும் நேற்று கிளம்பலை, நேற்று நைட்டு தான் கிளம்பியிருக்காங்க பாண்டிச்சேரியை விட்டு. சரி ரைட்டு, அவங்களுக்கு ஏதோ இங்கேருந்து என்னால் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை, ஏதோ அவங்க 2 நாள் பாண்டிச்சேரிக்கு போகிறாங்களா, ஷாப்பிங் போகிறாங்க வர்றாங்க. மற்றபடி வந்து தவறான வழிக்கெலாம் சுமி போகவே கிடையாது. இப்போயும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், உடனே வந்துடுவாங்க, சுமி போய் அங்கே உதயகுமாரை பார்க்க போகிறா, கப்பல்காரனை பார்க்க போகிறா, அப்படி ஒரு கன்றாவியான விஷயங்கள் எதுவுமே நடக்கலைங்கிறது எனக்கு ஊர்ஜிதமாக தெரியும். அந்த மாதிரி வந்து கேரக்டர் சுமி இல்லை. பல வருஷங்களாச்சு மாறி அதிலேருந்து. அதை பற்றி நான் வந்து இது பண்ண போகிறதில்ல. ஏதோ கூட மயம் போயிருக்கேன், இது மேலே என்ன வேணும்? பெத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு பெத்த தாய் வந்து அப்படி மாதிரி எந்த மாதிரி தவறான வழிக்கும் போக போகிறதும் கிடையாது. அப்படிங்கும்போது நான் அவளை நம்புகிறேன் முழுசாக. அதனால் சுமியும் வீட்டில் இல்லை, நான் இருந்தாலாவது இங்கே போய் ஏதோ ஆறுதலாக கொஞ்சம் நேரம் போய் இருந்தோமா வந்தோமா, இதை ஏதாவது இங்கே பிரச்சனைனா வரலாம். அதனால் நேற்று நைட்டு சரக்கும் அடிக்கலை. எவ்வளவோ பிரச்சனைகளை நான் பேசி நேற்று சால்வ் பண்ணியிருக்கேன். ஒன்று நகை வேணுமா, நகையை வாங்கிக்க, 10 பவுன் இல்லை 15 பவுனு கூட உனக்கு நான் செஞ்சு தர்றேன், வாங்கிக்க. ஆனால் என்னைய முழுசாக விட்டுறியா? விடுறதா இருந்தால் நான் உனக்கு செய்கிறேன். உனக்கு கொடுக்க வேண்டிய ரூபா 5 லட்சம்னே, அப்புறம் வக்கீல், அப்புறம் என்ன பெரிய சில ஆட்களை வச்சு பேசி 7 லட்சம்னு சொல்லி முடிவு பண்ணேன். ஆனால் உன் கால்குலேஷன் படி நான் 10 லட்சம் ரூபாயுமே தர்றேன், முழுசாக என்னை விட்டு விலகுறியா? இதுதான் என்னுடைய கேள்வி. வீடு இந்த அதை வாங்கி கொடு, கோகுலை படிக்க வை, திலீப்பாவை டாக்டராக்கு, பைலட்டாக்கு, இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. போதும், நான் ஏற்கனவே என் பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு லெவலில் கொண்டு வந்து விட்டதுக்கே அதுவே எனக்கு வந்து என் குடும்பத் தலைவனாக ஒரு தகப்பனாக செஞ்ச வேண்டிய கடமை. உனக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னால் உன் புருஷனை போய் கேளு, பாலவிநாயகத்துக்கிட்ட போய் சொல்லு, என் பிள்ளைகளை வந்து நீ வந்து ஆளாக்கி விடு, அவனை படிக்க வை, நீ வா, குடும்பமாக நம்ம திருப்பி இருப்போம், நீயும் குடிக்காத நானும் குடிக்காமல், ஏன் குடியை நிப்பாட்டினாலே உன் வாழ்க்கையில் மாதம் 20,000 ரூபா 25,000 ரூபா உன்னால் சேமிக்க முடியும். இதை வச்சு உன் பிள்ளைய வந்து நல்லா காலேஜில் படிக்க வைக்க முடியும். நீ ஊரை கூட காலி பண்ணி போவேணா, இதே ஊரில் இரு, உனக்கு நான் அமெரிக்கன் காலேஜிலேயோ மெடிக்கல் காலேஜ்லேயோ மன்னாரன் காலேஜ்லேயோ உனக்கு நான் சீட்டு வாங்கி தரேன். இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? என் தலையை அடமானம் வச்சாலாவது அவங்களுக்கான ஒரு உதவிகளை செய்கிறேன். ஆனால் என்னையை வந்து இதிலேருந்து விலக்கி விடுங்கிறேன் நான். இன்னமும் வந்துக்கிட்டு தினசரி ஒரு பிரச்சனையை கிளப்பி அதனால் சாப்பாடு, அதனால் சண்டை, செய்கிற சாப்பாட்டில் கூட இப்போ முந்தி மாதிரி கிடையாது. எதுனாலும் சரி தான், ஏனோ தானோன்னு வைக்கிறது. முந்தி சாப்பாட்டுக்காக தான் இவ கூட இருக்கேன்னு சொல்லி உங்கள்கிட்டயே நான் சொன்னேன்ல. இப்போ அதையும் தாண்டி எது செஞ்சாலும் கோவத்தில் ஆத்திரத்தில் உப்பள்ளி தட்டிடுறது, இல்லை உப்பே போட மறந்துடுறது. சோறாக்குனா முதல் லேசாக உப்பு போட்டு சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். நம்மளுக்கு தான் இப்போ சூடு சொரணை இல்லை, சோற்றுல உப்பு போட்டு சாப்பிட்டாலாவது அது வருதாங்கிறதுக்காக தான் உப்பு போட்டு சாப்பிடுவேன். இப்போ இவ ஏதோ கனவு கற்பனையில் எங்கேயோ சிந்தனையை வச்சுக்கிட்டு சோற்றுல உப்பு போடுறதில்ல, குழம்புல ஒன்று உப்பு அள்ளி தட்டுறா, இல்லை உப்பே இல்லாமல் வந்து பத்திய சோறு மாதிரி வைக்கிறா. பல விஷயங்கள் எங்களுக்குள்ளே இன்னும் பெருசெல்லாம் நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் அந்த செருப்படி சம்பவத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதை விட இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கன்னா இந்த மனுஷன் ஏண்டா ச்சே ஒரு மனுஷனாக பிறந்து இப்படி ஒரு பாவப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைங்க நீங்கள்லாம் ரத்த கண்ணீர் வடிப்பீங்க. அதையும் ஒரு நாள் நான் வெளியே சொல்லுவேன். ரகசியங்கள்லாம் வந்து இப்போ காக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நான் எப்போவுமே அந்தரங்கமான விஷயங்களை வெளியே பேசுகிறதே கிடையாது. இப்போயும் அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் பூகம்பம் வெடிக்கும். அன்னைக்கு என் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கேட்கும்போது அடடா சூர்யா இவ்வளோ பெரிய கொடுமைக்காரியா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அந்த நாள் ரொம்ப நாள் இல்லை. ஏன்னா என்கிட்ட வந்து என்றைக்குமே வந்து உண்மை தங்காது, எப்படினாலும் வெளியே வரும். வர்ற அன்னைக்கு இருக்குது ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், ஒரு ரம்ஜான். வெயிட் பண்ணிடுங்க. ஒரு நாள் உடைப்பேன். அதை வந்து சாதாரணமாக உடைக்க மாட்டேன், சரக்கை போட்டுட்டு உடைப்பேன். அந்த நாள் விரைவில் வருது, காத்துக்கிட்டே இருங்க. பாய்.